அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விஸ்வாவசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படிங்கிற அந்த வருடமானது முப்பத்தி ஒம்போதாவது வருடமாக வருகின்றது. பங்குனி மாதம் முப்பதாம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை, அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் திங்கட்கிழமை பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம், பிரதமை திதி. அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது. எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம், எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அது மழையாக இருந்தாலும் சரி, இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, விபத்துக்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்லை, அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது. சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார்.
அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அதே போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும், குறிப்பாக இந்தியா மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்தீங்கன்னா அது அறுபத்தஞ்சு பங்கும், விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பங்கும் இருக்க போகிறது. இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிட்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது. ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை, பங்குச்சந்தை, கலைத்துறை போன்ற விஷயங்கள் வெகுவாக மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் பெறும். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். நவக்கிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான், இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் நாலு முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார். ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக ஆயப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள். குறிப்பாக ராஜாவா இருக்கிற அந்த சூரியன் மிக முக்கியமாக, அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும். எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள், விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம். இந்த நேரத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார். மக்கள் நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு தடை இருக்கும். கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்ய போகிறது. ஆனால் என்ன, டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சரி, தனிநபர் வருமானம் அதிகமாகிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும். மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது. வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும். ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பொதுவாக அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள். குறிப்பாக நாலு பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார். குரு பகவான் சேனாதிபதியாக, அதாவது சஸ்யாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும். நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளும். தப்பு செய்யறதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள். அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்தி கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும். முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும், இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர இருக்கின்றது. இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும். இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும். பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு இருக்கும். சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம். உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும். மழை, ஏராளமான மழை இருக்கும். கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதியடையச் செய்யும். அரசியல் பெரும் தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள். யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம். அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கும். அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும். வாக்கியப்படி பார்த்தோமேயானால் இந்த விசுவாவசு ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பெயர்ச்சியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கின்றது. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பெயர்ச்சியாகி மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, ஏற்கனவே மியான்மார் பாதிக்கப்பட்டதை போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும். அது வெள்ளமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது. பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம். ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும். பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும். சரி, பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம். அதனால் சிம்ம ராசி அன்பர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக கண்டிப்பாக இதை அவங்க எதிர்கொள்ளப் போகிறார்கள். ஆனால் அந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். உடல் ரீதியாகவும் ஒரு அசதி, டயர்ட்னஸ், நம்ம என்ன செய்யறோம், நம்ம இதனால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு கொஞ்சம் சோம்பேறித்தனமான செயல்பாடுகள் தான் இருக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்ம வண்டி ஓட்டும்போது, வாகனம் ஓட்டும்போது அல்லது வீட்டில் ஏதாவது வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, விபத்துக்கள். இப்போ கேஸு நம்ம வைக்கிறோன்னா கொஞ்சம் கவனம் இல்லாத போது க கையில் சூடு பட்டுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். கத்தி பயன்படுத்துகின்ற போது கத்தி கையை க கட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் அந்த எட்டாவது வீட்டில் இருக்கிற அந்த அஷ்டமத்து சனி பண்ணுவார். சில அவமானங்களை ஏற்படுத்துவார். பொதுவாக ச சிம்ம ராசி அப்படின்னாலே கொஞ்சம் கம்பீரமான அவங்களுக்குன்னு ஒரு பெரிய கௌரவத்தை எதிர்பார்க்கின்ற ஒரு ராசி. அந்த ராசிக்கு இந்த ச அஷ்டமத்து சனி கொஞ்சம் அவமதிப்புகளை ஏற்படுத்துவார், கொஞ்சம் அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவார், அவங்களோட மரியாதை குறைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேவையில்லாத இடத்துல நம்முடைய ஆலோசனைகளை சொல்கிறதோ அல்லது தேவையில்லாத இடத்தில் நம்முடைய மூக்கை நுழைப்பதோ நிச்சயமாக அவர்களுக்கு அவமானமாக மாறக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு ஆதாயம் பதினோரு பங்குன்னா விரயமும் பதினொன்று பங்கு, லாப நஷ்டம் எல்லாமே சமமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம். பணம் கையில் வந்து போகும், அல்லது நம்முடைய செலவுக்கேற்ற அளவுக்கு பணம் கையில் வந்து போகும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால கொஞ்சம் பணம் அபரிதம் அபரிமிதமாக கையில் புரளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வருமானம் பல விதங்களில் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நம்ம ஏதாவது முதலீடு செய்திருந்தால் அல்லது பங்குச்சந்தையில் நம்முடைய முதலீடுகள் இருக்குமேயானால் அதில் லாபம் வருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய புதிய முயற்சிகளை செய்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சிம்ம ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு நமக்கு ஏதாவது உடல் அசதிகள் அல்லது தேவையில்லாத ஒரு டயர்ட்னஸ், என்ன காரணம்னே தெரியாத சில வியாதிகள் இதெல்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் எப்போ ராசியிலே அமர்ந்திருக்காரோ அப்போ அந்த ராசிக்குரிய பொதுவாக ஒரு ஜாதகருடைய ராசி தான் அவங்களோட முயற்சி, அந்த ஜாதகரை பற்றி சொல்லுகின்ற ஒரு விஷயம். கேது தான் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்குரிய பலாபலங்களை, அந்த காரகத்துவத்தை சற்று குறைக்கக்கூடியவராகவோ அல்லது அதில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராகவோ இருப்பார். அப்போ கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்களுடைய கம்பீரம், அவர்களுடைய தோற்றம், நடை, உடை, பாவனை, அவர்கள் எடுக்கின்ற முடிவு, இதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகளை ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஏற்படுத்திவிடுவார். கேதுல ராசியில் இருந்தால் ஏழாவது வீட்டில் ராகு கண்டிப்பாக இருப்பார். ராகு அங்கே இருக்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவி, நண்பர்கள், நம்ம பார்ட்னர்ஸ், வியாபாரம் செய்கின்ற இடத்துல பார்ட்னர்ஸ் போன்ற இடங்களில் சில சில சச்சரவுகளை, சில சில சிரமங்களை ஏற்படுத்துவார், பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆகவே மொத்தமாக பார்த்துக்கிறப்போ சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா இடத்தையும் ஏற்கனவே அஷ்டமத்து சனி பழி போட்டாச்சு, அது மேலே மொத்தமாக. அப்போ அந்த அஷ்டமத்து சனியை எதிர்பார்த்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்தோமேயானால் இந்த கஷ்டத்தை வெகு எளிதாக கடந்துடலாம். நம்ம எந்த நேரத்திலையும் மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. எதையுமே அதிகாரமாக மற்றவர்களை புண்படுத்துகின்ற வகையில் பேசாமல் இருந்தோம் என்றால் இந்த அஷ்டமத்து சனியும் சரி, மற்ற கிரகங்களின் அமைப்புகளும் சரி, இந்த புத்தாண்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சென்றுவிடும். மெதுவாக காலை ஒரு அடி கா ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஒரு வருஷம் நம்முடைய செயல்பாடுகள் மெதுவாக ஆனால் தப்பு இல்லை. ஆகவே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் சிம்மராசி என்பர்கள் சற்று கவனமாக இருக்கணும். நிச்சயமாக அவர்கள் எச்சரிக்கையாக இருந்தால் இதை வெகு எளிதாக இந்த அஷ்டமத்து சனியை கடந்து விடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.
KadavulArulTV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.